வளர்ச்சி தரவரிசையில் தென்னிந்திய மாநிலங்கள் சிறப்பாக செயல்பட்டு வருகின்றன. நிதி தேவை அதிகரித்தால் நிதி ஆணையத்திடம் முறையிட்டு தங்களுக்கான நிதி ஒதுக்கீட்டு அளவை உயர்த்தி கொள்ள மாநில அரசுகள் முன்வர வேண்டும். நிதி ஆணையத்தின் பரிந்துரையை மட்டுமே மத்திய அரசு செயல்படுத்த முடியும் என்று மத்திய அமைச்சர் nirmala sitharaman பேசியுள்ளார். பாஜகவை பூதக்கண்ணாடி வைத்து பிரம்மாண்டமாக காட்டி வருகிறார்கள். பாஜகவின் உண்மையான முகம் தேர்தலில் வாக்கு எண்ணிக்கை முடிந்ததும் தெரிந்துவிடும். தமிழக மக்கள் மனதில் திராவிட கட்சிகள் வேரூன்றி நிற்கின்றன. அதை அவ்வளவு எளிதாக மக்கள் மனதிலிருந்து நீக்கிவிட முடியாது என்று congress MP Karthik Chidambaram பேசியுள்ளார். தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவரும் நடிகருமான thalapathy vijay தமிழக முதல்வர் stalin உக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். நடிகராக இருந்தபொழுது அவர் திமுகவிடமிருந்து விலகி இருந்தார். கலைஞருக்கு திரை நட்சத்திரங்கள் கொடுத்த பாராட்டு விழாவில் கலந்து கொள்ளவில்லை. சட்டமன்ற தேர்தலில் தவெக போட்டி இல்லை என்று தெரிவித்த நிலையில் அவர் முதல்வருக்கு தமிழக வெற்றிக் கழக தலைவராக வாழ்த்து தெரிவித்துள்ளது அரசியல் களத்தில் கூர்ந்து பார்க்கப்படுகிறது. கடந்த 4 வருடங்களாக படம் இயக்க இவரை யாரும் அழைக்காத நிலையில் தற்பொழுது சிவகார்த்திகேயனின் படத்தை இயக்கி வரும் இயக்குனர் AR Murugadoss சம்பள விஷயத்தில் ஹீரோவுக்கு இணையாக சம்பளம் வேண்டும் என்று கேட்டு கரார் காட்டி வருகிறார் என்று சினிமா நாரதர் செய்தி சொல்லி வருகிறார். பாஜகவின் 10 ஆண்டு ஆட்சி காலத்தில் கடல்சார் துறையில் 38,500 கோடி ரூபாய் முதலீட்டை ஈர்த்துள்ளது. மீன்பிடி துறையின் உட்கட்டமைப்பு வலுப்படுத்தப்பட்டுள்ளது. கடல் பாசி வளர்ப்பை ஊக்கப்படுத்த ராமேஸ்வரத்தில் பூங்கா அமைத்துள்ளது. உலகளவில் கடல்சார் பொருளாதாரத்தில் இந்தியா 4வது இடத்தில் உள்ளது என்று மத்திய இணையமைச்சர் எல் முருகன் பேசியுள்ளார். தேசிய மகளிர் ஆணையத்தின் தகவலின்படி இந்தியாவில் சிவில் விமான போக்குவரத்து துறையில் உள்ள மொத்த விமானிகளில் 12.4% பெண்கள். இது உலக சராசரியை விட 3 மடங்கு அதிகமாகும்.
மிக்ஜாம் புயல் நிவாரண தொகை ரூபாய் 6000 ரேஷன் அட்டை இல்லாதவர்களின் வங்கி கணக்குகளில் வரவு. வணிக பயன்பாட்டாக கடைகளில் பயன்படுத்தும் 19 கிலோ எடை கொண்ட சிலிண்டர் விலை 23 ரூபாய் 50 காசுகளாக உயர்ந்துள்ளது. திமுக வெற்றி பெற்றால் ஆண்டவனால் கூட தமிழ்நாட்டை காப்பாற்ற முடியாது, EPS சாடல். சீன ராக்கெட்டுடன் திமுக அமைச்சர் விளம்பரம் வெளியிட்டதை கிண்டல் செய்யும் வகையில் stalin உக்கு சீன மொழியில் தமிழக பாஜக பிறந்த நாள் வாழ்த்து தெரிவித்துள்ளது. மதுரை ரயில் நிலையத்தில் 30 கிலோ போதைப் பொருள் பறிமுதல். சென்னையை சேர்ந்தவர் கைது.
2 ராசிகளுக்கான நாளைய நாள் பலன். மேஷம், உங்களை சுற்றி உள்ளவர்களால் மகிழ்ச்சியாக இருப்பீர். ரிஷபம், தேவையில்லாத பிரச்சனைகளை நினைத்து சந்தோஷத்தை இழக்காதீர். மிதுனம், கடன் கொடுத்தவர்கள் கடனை திரும்பச் சொல்லி அழுத்தம் கொடுப்பார்கள். கடகம், உங்கள் துணையானவர்கள் செயல் மன அமைதியை கெடுக்கும். சிம்மம், உங்களின் பலம் உங்களுக்கு தெரிய வரும் முன்னேற்றமான நாள். கன்னி, பிரயாணங்களின் பொழுது உங்கள் உடைமைகளை ஜாக்கிரதையாக பார்த்து கொள்ளவும். துலாம், வெளி உறவினர்களால் ஆரோக்கியம் கெடும், கவனம் தேவை. விருச்சிகம், உங்களின் திட்டங்களுக்கு உடன் பிறந்தவர்கள் ஆதரவு கிடைக்கும். தனுஷு, பங்குச்சந்தை, லாட்டரி போன்றவை லாபம் தராது.
மகரம், உங்கள் பேச்சால் மற்றவர்களை மன சங்கடத்திற்கு உள்ளாக்குவீர். கும்பம், குடும்பத்தினர் செயலால் மகிழ்ச்சியாக இருப்பது மன அமைதியை கொடுக்கும். மீனம், குடும்பத்தாருடன் மகிழ்ச்சியாக இருக்க நேரம் ஒதுக்குங்கள்.